வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் துளசி செடியுடன் எந்த செடியை வளர்த்து வந்தால் வீட்டில் உள்ள பண கஷ்டம் நீங்கும், செல்வ செழிப்பு உண்டாகும், குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கும் என்பதை நாம் பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு வீட்டில் துளசி செடியை வளர்த்து வர்றவங்களுக்கு பரிபூர்ண தெய்வ அருள் இருக்குங்கிற நம்பிக்கை நம்ம எல்லாருக்கிட்டையும் இருந்து வருது. சாதாரணமாக துளசியை எல்லாருமே வீடுகளில் வளர்த்துட்டு வரலாம். மளமளன்னு வளரக்கூடிய அந்த துளசி இலையில மருத்துவ குணமும் இருக்குது, அதுபோல் ஆன்மீக குணங்களும் நிறையவே அடங்கியிருக்கு. அத்தகைய துளசி செடியோட இந்த ஒரு செடியும் சேர்த்து வளர்த்தா அள்ள அள்ள குறையாத செல்வ மழை பொழியுங்கிறது நம்மளோட ஆன்மீக சாஸ்திரப்படி சொல்லப்படுது. அந்த வகையில் அது என்ன செடின்னு நம்ம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்கோங்க. ஒருவருடைய வீட்டில் துளசி செடியை புனிதமாக கருதி அதனை பாதுகாத்து வழிபாடு செய்கிறது மூலியமாக அந்த வீட்டில் மகாலட்சுமி தெய்வம் குடியிருப்பாங்க. அத்தகைய புனிதமான இந்த துளசி செடியை வடகிழக்கு அல்லது வடக்கு திசையில் வைத்து நம்ம வழிபட்டு வரணும். துளசி செடியை வீட்டில் பின்புறம் வளர்க்குறது, ஜன்னலுக்கு அருகில் வைத்து வளர்க்குறது, பால்கனியில் வைத்து வளர்க்குறது போன்ற விஷயங்களை கடைபிடிச்சு வராங்க. சரியான திசையில் வச்சு நம்ம வளர்க்கும் போது அந்த துளசி செடிக்கு மகத்துவங்கள் இன்னும் அதிகமாகுது. துளசி செடிகளில் ஸ்ரீ துளசி, ராமர் துளசி, கருந்துளசி அப்படின்னு நிறைய பேர்கள் இருக்குது. கருந்துளசி அவ்வளவு சாதாரணமாக எல்லாருடைய வீடுகள்லேயும் வளர்ந்து வரக்கூடிய ஒரு துளசி வகை அல்ல. எனினும் துளசி செடியோட கருந்துளசியை வளர்த்து வந்தால் குடும்பத்தில் இருக்கிற பாதி பிரச்சனைகள் தீர்ந்துரும் அப்படின்னு நம்பப்படுது. கருந்துளசி நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யும். சுத்தமான இடங்களிலையும் சுத்தமான தண்ணீர் இருக்கக்கூடிய இடங்களில் வளரக்கூடியது தான் இந்த கருந்துளசி. இந்த கருந்துளசியை நீங்கள் உங்கள் வீட்டில் துளசி செடியுடன் சேர்த்து வளர்த்து வரலாம். வீட்டின் பின்புறம் அல்லது பக்கவாட்டு பகுதிகளில் வைத்து வளர்க்கலாம். வீட்டிற்கு நேர் எதிரே, நிலைவாசலுக்கு நேர் எதிரே வைத்து வளர்ப்பது கூடாது. கருந்துளசி விஷ்ணு பகவானுக்கு நிகராக கருதப்படுவதால் இதனை கால்களில் மிதித்துவிடக்கூடாது. உயிராற்றல் நிறைந்துள்ள இந்த செடி வகைகள் வீட்டில் இருந்தால் வீட்டிற்கும் உயிராற்றல் கிடைக்கும். இதனால் குடும்பத்தில் நிலவும் நிறைய குழப்பங்கள் தீர்வதாக ஐதீகம் உண்டு. thulasi chedi வீட்டில் வாடி போனால் அந்த வீட்டில் அபசகுனமாக ஏதாவது நடக்கும் என்று நம் முன்னோர்கள் கருதி வந்தனர். அந்த அளவிற்கு துளசி செடியை புனிதமாக கருதிய நம் முன்னோர்களுக்கு துளசியின் மகத்துவங்கள் நிறையவே தெரிந்திருந்தன. thulasi chedi எந்த அளவிற்கு ஒரு வீட்டில் செழிப்பாக வளருதோ அந்த வீட்டில் சுபகாரிய நிகழ்வுகள் அதிகம் நடக்கும். அத்துடன் இந்த கருந்துளசியையும் சேர்த்து வளர்த்து வந்தால் தடைப்பட்ட சுப காரியங்களும் எளிதாக நடைபெறும். எனவே உங்கள் வீட்டில் சுபகாரியங்கள் ஈடேற கருந்துளசியை வளர்த்து வருவது சிறந்த பலன்களை கொடுக்கும். மேலும் இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.